ஆட்டோ ஓட்டுநரை சென்னையில் கொலை செய்து அவரின் உடலை கோவையில் உள்ள கிணற்றில் வீசி உள்ளனர். உதவிக்கு வந்த நண்பர்களே உயிரை பறிக்க காரணம் என்ன?
கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி ஊருக்குள் இதற்கு முன் இத்தனை அரசு அதிகாரிகள் ஒரே நேரத்தில் வந்ததே கிடையாது. தடயவியல் நிபுணர்கள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவ குழுவினர், வட்டாட்சியர் என அனைவரும் சம்பவ இடத்திற்கு வந்து சேர தீயணைப்பு வீரர்கள் அங்கிருந்த பாழடைந்த கிணற்றுக்குள் இறங்கியுள்ளனர். இரண்டு மாதங்களுக்கு முன் சென்னையில் நடந்த மதுவிருந்தில் நண்பனை கொலை செய்து அவரது உடலை கிணற்றுக்குள் கல்லை கட்டி இறக்கியதாக இரண்டு கொலையாளிகள் வாக்குமூலம் அளித்து போலீசில் சரணடைந்துள்ளனர். சில மணி நேர தேடுதல் வேட்டையில் அந்த கொலையாளிகள் சொன்னது உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளது. பாழடைந்த கிணற்றில் இருந்து எலும்புக்கூடான நிலையில் ஒரு டெட் பாடி மீட்கப்பட்டிருக்கிறது. கொல்லப்பட்டவரின் பெயர் ஜெயராமன். சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் டிரைவராக பணியாற்றி வந்துள்ளார். டியூட்டியில் கடினமாக உழைத்தும் பணம் சேமிக்க முடியாததால் விரக்தியில் இருந்த ஜெயராமன் சொந்தமாக ஆட்டோ வாங்கி அதன் மூலம் சவாரி எடுத்து சுயமாக சம்பாதிக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். நண்பரின் ஆசையை நிறைவேற்ற முன்வந்த பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நியூட்டன் மற்றும் பெனிட்டோ ஆகிய இருவரும் ஜெயராமனுக்கு ஆட்டோ கன்சல்டிங் பைனான்சியரிடமிருந்து லோன் வாங்கி கொடுத்துள்ளனர். ஆனால் ஆட்டோ வாங்கிய பிறகு ஜெயராமன் சரிவர தொழிலுக்குச் செல்லாமல் ஆட்டோவிற்கான டியூ பணத்தையும் செலுத்தாமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த சூழலில்தான் பணம் கொடுத்த பினான்சியர் ஜெயராமன் பெற்ற கடனுக்காக ஜாமீன் கொடுத்த நியூட்டனையும் பெனிட்டோவையும் தொடர்பு கொண்டு டார்ச்சர் செய்ய தொடங்கியுள்ளார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான பெனிட்டோவும் நியூட்டனும் அவர்களது மற்ற இரண்டு நண்பர்களான பாலமுருகன் மற்றும் முருகப்பெருமாளை அழைத்துச் சென்று ஜெயராமனை சுற்றி வளைத்துள்ளனர். சம்பவம் நடந்த அன்று ஜெயராமனுக்கு மதுவிருந்து கொடுத்து எப்படியாவது பணத்தை கறந்துவிட வேண்டும் என திட்டமிட்டுள்ளனர். போதை தலைக்கேறியதும் ஆட்டோ வாங்குவதற்காக பினான்சியரிடமிருந்து பெற்றுக் கொடுத்த கடன் பணத்தை ஜெயராமனிடம் திருப்பி கேட்டுள்ளனர். ஆனால் அதற்கு ஜெயராமனிடமிருந்து பொறுப்பற்ற பதில் வந்திருக்கிறது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற நியூட்டனும் பெனிட்டோவும் மது போதையில் கையில் கிடைத்த பொருளை வைத்து ஜெயராமனின் தலையில் பலமாக தாக்கியுள்ளனர். அதோடு ஜெயராமனுக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருந்த காரணத்தால் அவர் ஃபிட்ஸ் வந்தவரைப் போல கிடந்துள்ளார்.
சிறிது நேரத்தில் ஜெயராமன் மூச்சு பேச்சின்றி சம்பவ இடத்திலேயே சரிந்து பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். இதையடுத்து செய்த கொலையை மறைக்க திட்டம் போட்ட நால்வரும் ஜெயராமனின் உடலை காரில் ஏற்றிக்கொண்டு சென்னையிலிருந்து கோவைக்கு வந்துள்ளனர். அதன் பிறகு மலுமிச்சம்பட்டி ஊரில் உள்ள கிணற்றுக்குள் ஜெயராமனின் உடலில் கல்லை கட்டி இறக்கிவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகியுள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை நடந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகு பாலமுருகன் மற்றும் முருகப்பெருமாள் ஆகிய இருவரும் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். இந்நிலையில் முக்கிய குற்றவாளிகளான பெனிட்டோவையும் நியூட்டனையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.